வாக்காளர் திருத்த தீவிர பட்டியலை வந்து சிறுபான்மையினரை வெளியேற்றக்கூடிய முயற்சி அப்படின்னு சொல்றாரு தமிழக முதல்வர். நீங்க அதை எப்படி சார் பாக்குறீங்க? பீகாருக்கு அடுத்து தமிழ்நாட்டில் பணிகள் துவங்கியிருக்கு.
சிறுபான்மையினர்னா ரெண்டு விஷயமா இருக்கு. யாரெல்லாம் சிறுபான்மையர்? சின்ன சின்ன ஜாதிகள்லாம் சிறுபான்மையினர் இல்லை. முதலமைச்சர் எதை நினைச்சு சொல்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒன்று சொல்கிறேன், இந்த வாக்காளர் கணக்கெடுப்புங்கிறது இன்னைக்கு நேற்று நடக்கக்கூடிய விஷயமே கிடையாது. எனக்கெல்லாம் மூத்தவண்ண ராஜா நாச்சிங்க இருக்கிறாங்க. அது நேரு காலத்திலிருந்து சில குறிப்பிட்ட காலத்திற்கு வந்து வாக்காளர் சரிபார்ப்புங்கிறது நடந்துக்கிட்டே இருக்கு. நம்மளுடைய முதலமைச்சர் இந்த பொய்யை சொல்லி சொல்லியே இந்த கோயபல்ஸ் தத்துவம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பொய்யை சொல்ல சொல்ல திரும்ப சொல்லிட்டு இருந்தால் உண்மையாயிருங்கிற மாதிரி இருக்கு. முதல்ல குடியுரிமை சட்டம் சிறுபான்மையரை வெளியேற்றுறதுன்னு சொன்னாங்க. இத்தனை வருஷம் ஆச்சு, எந்த சிறுபான்மையரும் எங்கேயும் வெளியே போகல, நமக்கு தெரிஞ்சு எல்லாரும் இந்த நாட்டில் தான். இப்போ ஏன் இதை முதலமைச்சர் சொல்கிறாங்கன்னா, முதலமைச்சருக்கு தோல்வி பயம். இன்னைக்கு தோல்வி பயம் இல்லைன்னா இதை பற்றி பேச வேண்டிய அவசியம். குளத்தூர் தொகுதியிலே 9,000 வாக்காளர்கள் அதிகமாக இருக்காங்க. அதே நேரத்தில் ஆர்கே நகர் தொகுதியில் அம்மா போட்டியிடும் போது இதையே தான் சொன்னார்.
என்ன சொன்னார்னா, இதில் வாக்காளர்கள் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். அப்போ ஆர்கே நகரில் தொகுதியில் பேசும்போது ஒரு வார்த்தையும் இப்போது ஒரு வார்த்தையை எதுக்காக பேசுகிறாங்கன்னா, உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இன்னைக்கு மக்கள் விரோத அரசு, இன்னைக்கு திமுகவுடைய அரசு வந்து இன்னைக்கு மக்கள் விரோத போக்கில் அதிகப்படியான ஒரு வெறுப்பை சம்பாதிச்சிருக்கு. ஆனால் முதலமைச்சர் தோல்வி பயத்தில் அந்த மாதிரி சாகுறாங்க.
சார், டாஸ்மார்க்கெலாம் வந்து குடோன் வந்து பாதுகாப்பாக இருக்கும்போது நெல் குடோன் மட்டும் அலட்சிய போக்காக வந்து தமிழக அரசு கடைப்பிடிக்குதா சார்?
அதைத்தான் நான் நேற்று முந்தாலும் தஞ்சாவூரில் பேசும்போது சொன்னேன். ஆண்டுக்கு ஆண்டு ஒரு வருஷத்துக்கு ஒருக்க போன வருஷம் 400 கோடி ரூபாய் டார்கெட் பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் 600 கோடி ரூபாய்க்கு டார்கெட். எதுக்கு டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு, அதிகமாக சேல்ஸ் பண்ணணும், அதிகமாக எல்லாரையும் குடிக்க வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு டார்கெட் பண்ணியிருந்தாங்க தமிழக அரசாங்கம். அதுலேயும் தாண்டி போயிடுச்சு. அந்த டார்கெட்டையும் தாண்டி இப்போ 750 கோடி ரூபாய்க்கு டாஸ்மாக் வியாபாரம் போயிடுச்சு. அதைத்தான், அதாவது 6,30,000 ஏக்கர் ஜூன் மாதம் 1ஆம் தேதி பயிர் நடப்பட்டு செப்டம்பர் 5ஆம் தேதி அறுவடை செய்யக்கூடிய அந்த பயிருக்கு முதலமைச்சருக்கு முன்கூட்டியே எல்லா தகவலும் எல்லாருமே தெரியும். அவருக்கு தெரிந்திருந்தும் அறுவடை செய்யப்பட்ட அந்த நெல்லை கொள்முதல் பண்ணவே இல்லை. 60% நெல்லை வந்து கொள்முதல் பண்ணவே இல்லை. 40% அறுவடைக்கு தயாராக இருக்கு. இந்த சூழ்நிலையில வேளாண்மைத்துறை அமைச்சர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, வேளாண்மைத்துறை அமைச்சர் சொன்னது, எங்களுக்கு பருவமழை திடீர்னு வந்துருச்சு, எதிர்பார்க்கல அதிகமாக வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. முன்னாள் நிதித்துறை அமைச்சராக இருந்த திரு PTR Palanivel Raja அவங்க சட்டமன்றத்தில் பேசும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னு, நாங்கள் 10 கோடி ரூபாய்க்கு டெக்னிக்கல் மிஷின்லாம் வாங்கியிருக்கிறோம், கால பருவ சூழலை மாற்றங்களை அறிந்து கொள்வதற்காக 10 கோடி ரூபாய்க்கு மிஷின்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. என்னுடைய கேள்வியெல்லாம் அந்த 10 கோடி ரூபாய்க்கு வாங்கின மிஷின் என்னாச்சு? அப்போ நிதி அமைச்சர் சொன்னது பொய்யா? வேளாண்மைத்துறை அமைச்சர் சொல்வது பொய்யா? எல்லாமே பொய்யா தான். ஆனால் மெய்யா மாறுவது 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக ஆட்சி நிச்சயமாக வரும்.
அதிமுக பாஜக கூட்டணி வந்து இருக்காங்கிறது சந்தேகமா இருக்குன்னு திருமாவளவன்
தேர்தல் வரைக்கும் நீடிக்குமா அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாரு.
திருமாவளவன் இருக்காரா இல்லையான்னு எங்களுக்கே சந்தேகமாக இருக்கு. ஆனால் ராஜா அண்ணாச்சி நிறைய பேசியிருக்காங்க. மதிப்புக்குரிய நீங்கள் திருமாவளவன் அவர்கள் ஒரு கட்சியினுடைய தலைவர். நான் நினைச்சேன் எல்லாரும் அவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவராக வந்துட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சேன். கோர்ட்டுக்கு போறாரு. கோர்ட்டுக்கு போய் ஒரு ஸ்கூட்டர் லேசாக தட்டிடுச்சு. இவங்க 10, 40, 50 வண்டியில் போகிறாங்க. தட்டின ஸ்கூட்டர் முறைச்சி பார்த்தாருங்கிறதுக்காக அடிச்சிருக்காங்க. அடித்த பிறகு அது ஒருவேளை நாங்கள் தான் நினைச்சோம் இப்போ சாரி சொல்லிடுவாங்க அப்படின்னு நினைச்சோம். அது பையனை தெரியாமல் அடிச்சுட்டாங்க, மன்னிப்பு கேட்டுருவாங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனால் சரியாக அடிக்கலை, 4 தட்டு தான் தட்டினாங்க அப்படின்னு சொன்னால் நான் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கு, எந்த மக்களுக்கு இவர் தலைவராக இருக்கு? ஆக அவர் சொல்கிறாரு கூட்டணி சரியா இல்லைன்னு.
எங்களை பொறுத்தவரை கேட்கணும், அவர் மந்திரி சபையில் திமுக இடம் கேட்குறாரா இல்லையாங்கிறது எங்களுக்கு தெரியல. ஏற்கனவே 15 சீட்டு கேட்டுப்பதாக செய்திகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவருக்கு மந்திரி சபையில் இடம் கொடுப்பாங்களா இல்லையாங்கிறது நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும்.
சார், டிடிவி தினகரன் வந்து அவரோட பேச்சுவார்த்தை நடத்தி மறுபடியும் கூட்டணிக்குள்ளே வரது வாய்ப்பு இருக்கா சார்?
சார், ஆணவ
யாரு கூட பேச்சுவார்த்தை?
டிடிவி தினகரனோட நீங்கள் பார்த்த பாரதிய ஜனதா.
யாருக்கு? அவர் ஏற்கனவே இருந்தாலும் இப்போ வெளியேறி விட்டதாக அவங்களே தகவல் சொல்லியிருக்காங்க. அதனால் அதை பற்றி நம்ம எதுவும் கருத்து
மறுபடியும் நீங்க பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்பு இருக்கா?